ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டி டேம். ஆமாங்க, லேசா வருண பகவான் வந்து கருணமலை பொழிகிறாரு. ஸோ இந்த இடத்துக்கு ஏன் இன்னைக்கு நான் வந்து போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இப்போ என் கேமராமேன் வந்து உங்களுக்கு இந்த இதை சுற்றி காட்டுவாங்க பாருங்களேன். இந்த யானை அதனுடைய குட்டி வந்து இறந்தே அது வயிற்றுல இருந்து வந்தது. மருத்துவர்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள் அந்த யானை சாப்பிட்ருக்கு அப்படின்னு பார்த்தா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தாங்க இப்போ நான் இந்த டேமுக்கு வந்து இந்த வீடியோ போடுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய லீவ் நாளுங்கிறதுனால நிறைய பேர் வராங்க. ஸோ இங்கே நிறைய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் உனக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருக்குமே ஒரு அக்கறை இருக்கு. என்ன நம்ம சேனலோட நோக்கமே இதுதான். ஸோ பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துறத தவிர்க்க முடியலன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் மனசுக்குள்ளே சொல்லுவீங்க அதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்றாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நீர்நிலைகளில் போடாதீங்க. ஏன்னா நம்மள மாதிரி அவர்களும் ஒரு உயிரினம். அந்த உயிரினங்கள் பாவம் இறந்து மிதக்கிறத பார்க்கும்போதே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இப்போ நீங்க அந்த அழகான பூண்டியை சுத்தி பார்க்கலாம். பாய். நம்ம மெரினா பீச்சில் போய் இந்த அலையோட சத்தத்தை கேட்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக இங்கே பார்த்தீங்களா, இந்த சத்தம் எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு? என்னடா உள்ள இறங்கி நிக்கிறேனே அப்படின்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, பாதுகாப்பா பக்கத்துல தாங்க நிக்கிறேன். எல்லாருமே எப்பயுமே ஹாப்பியா இருங்க. இந்த தண்ணி எப்படி கலங்கம் இல்லாம இருக்கோ அது மாதிரி நம்ம மனசும் கலங்கம் இல்லாம இருக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற லெவல்ல மனிதநேயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நம்ம யாருமே மனிதநேயத்தை என்னைக்குமே மறந்துடக்கூடாது. உதவி செஞ்சா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு நன்றியை தெரிவிச்சிருங்க. ஏன்னா நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தண்ணியோட சத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இந்த ஓசை கேட்கறதுக்கே நல்லா இருக்கும். அந்த சவுண்டை நீங்களும் கொஞ்சம் கேளுங்க. அப்பப்போ இந்த வியூஸையும் கொஞ்சம் பாருங்க. நம்ம ஊர்லயே இவ்வளோ பெரிய அழகான பூண்டி நீர்த்தேக்கம் இருக்கும்போது அந்த இடத்த தூய்மையா வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை. திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வர்றது அதுதான். நம்ம சுத்தி இருக்கிற இடத்த நம்ம கிளீனா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய சந்ததியினர் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. பாய்.